மார்க்கம் இல்லாதவன் மார்க்கம் இல்லாததில் இருப்பதில் எல்லாம் வேதனை. மார்க்கமாக இருந்து தாடியெல்லாம் வளர்த்து கரண்டைக்கு மேலே உடுத்து நல்ல அக்கைதாவோட நல்ல இபாதத்துகளோட தான தர்மங்களோட சமுதாயத்துக்கு பலனாக இருந்த ஒருவர் அவர் மூலம் பலர் இஸ்லாத்துக்கு வந்திருக்கக்கூடிய நிலையில் அவர்கிட்ட இஸ்லாம் இல்லாமல் போகிறது தான் மிகவும் வேதனைக்குரியது. அவர் மூலம் எல்லாரும் வந்துட்டாங்க, ஆனால் அவர்கிட்ட என்ன செஞ்சிருது, இஸ்லாம் இல்லாமல் போயிருது. எனவே எந்த நேரத்தில் எந்த மாற்றங்கள் ஏற்படும்னு எங்களுக்கு தெரியாது. எனவே பிரார்த்தனைகள் ஊடாகத்தான் அவர்களை நம்ம என்ன செய்யணும், அந்த குழந்தைகளை அல்லாஹு தாலா எங்களுக்கு தௌஃபீக் செய்வதெல்லாம் அந்த துவாக்கள் ஊடாகவும் பிரார்த்தனைகள் ஊடாகும் என்பதை ஆழ் மனதில் நம்ம என்ன செய்யணும், பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். சிலர் வந்து இந்த துவாவுக்கு அவ்வளோ முக்கியத்துவமே கொடுக்கறதில்லை. குடும்ப அந்த குழந்தை வளர்ப்பில் நீங்கள் பார்க்கலாம், பெரிய ஒரு முக்கியத்துவமே வழங்குறதில்லை. ஒரு சாதாரணமாக கேட்பார்களே தவிர ஒரு குழந்தைய பாடசாலைக்கு அனுப்புகிறோம், அந்த நேரத்தில் ஒரு பயத்தில் தான் என்ன செய்யறது, துவா கேட்குற. அதிகமானவர்களோட துவாலாம் பயத்துக்கு தான் என்ன செய்யறது, துவா கேட்குற. நீங்கள் பார்க்கலாம், பிரயாண துவா வந்து வாகனத்தில் கேட்கறதை விட ஃப்ளைட்டில் நிறைய என்ன செய்வாங்க, கேட்பாங்க. விளங்கிட்டா? ஏன்னா மறந்துடாமல் அவன் மௌத்தை ஞாபகப்படுத்துவான். ஃப்ளைட்டில் மட்டும்தான் என்ன செய்யறது, மௌத்தை ஞாபகப்படுத்துவான். நீங்கள் இப்படி தான்.